கன்னிராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தங்களுடைய வாழ்வில் தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன, குறிப்பாக ராசியின் அதிபதியான புதனுக்கு சமகிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாய் ராசிக்கு மூன்று மற்றும் எட்டாம் இடத்தின் அதிபதியாக பார்க்கப்படுகிறாருங்க. தைரியாதிபதியாகவும் அஷ்டமாதிபதியாகவும் இருக்கக்கூடிய செவ்வாய் அஷ்டமாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் லாபஸ்தானமாகிய பதினோராம் இடத்தில் நீச்ச நிவர்த்தி பெற்று விரயஸ்தானமாகிய பனிரெண்டாம் இடத்தில் நுழைவதால் மங்களகாரகன், பூமிகாரகன், சகோதரக்காரகன், உத்வேகக்காரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாயின் அமைப்பால் சுப விரயங்களை நிச்சயம் நிறைவாக சந்திக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. பல்வேறு வகையான விரய செலவுகள் ஏற்படும் என்பதை திட்டவட்டமாக கன்னிராசிக்காரர்களுக்கு விரயஸ்தானத்தில் கேதுவுடன் இணைந்து வலுப்படுத்தக்கூடிய செவ்வாய் உறுதிப்படுத்துகிறாருங்க. எனவே இந்த வேளையில் உறுதியாகவே வீண் விரய செலவுகளை மங்களகரமான சுப நிகழ்வுகளாக மாற்றிக்கொள்ளக்கூடிய முயற்சியில் ஈடுபடும் கன்னிராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். ஏனென்றால் செவ்வாய் தனது பார்வையில் ராசியின் அதிபதியான புதனை பகை கிரகமாக பார்க்கிறாருங்க. எனவே பகை கிரகமாக பார்க்கக்கூடிய செவ்வாய் விரயஸ்தானத்தில் செல்வதால் நிச்சயமாக சுப விரயங்களை நிறைவாக சந்திப்பதற்கான சந்தர்ப்பம் இந்த வேளையில் கிடைக்கிறது. ஏனென்றால் பூமிகாரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாயின் அமைப்பால் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளை எளிதில் கைகூடுவதற்கான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. எனவே இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் மிகப்பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிரமங்கள் விலகும். ஏனென்றால் லாபத்தில் வலுவிழந்த நிலையில் நீச்சம் பெற்று சஞ்சரிப்பதை காட்டிலும் தற்போது விரயத்தில் பலமான அமைப்பில் நுழைந்திருக்கிறாருங்க செவ்வாய். எனவே நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பல காரியங்களை அலைச்சல் சிரமம் அதிகரித்தாலும் ஆரோக்கிய தொல்லைகள் வந்தாலும் அவை அனைத்தும் கட்டுக்குள் வைத்து மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் இந்த வேளையில் சந்திப்பதற்கான வாய்ப்பை நிறைவாகவே உருவாக்கி கொடுக்கிறார். எனவே இந்த தருணத்தில் மிக பெரிய அளவிலான காரிய தடை என்று இருக்கக்கூடிய பணிகளில் கூட உறுதியாகவே மிக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளை நிச்சயம் ஏற்படுத்தி கொடுப்பார். எனவே கன்னிராசிக்காரர்கள் இந்த வேளையில் சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். அது மட்டுமல்லாது நவ கிரகங்களிலே வீரத்தை விளைநிலமாக கொண்டவராக பார்க்கப்படுகிறார் செவ்வாய். அவர் ராசிக்கு வெற்றிக்கு அதிபதியாக பார்க்கப்படுகிறாருங்க. ஏனென்றால் கன்னிராசிக்காரர்களுடைய வாழ்வில் பல வெற்றி வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய மூன்றாம் இடத்தின் அதிபதியாகவும் இருக்கிறார். அவர் இந்த வேளையில் விரயத்தில் நுழைந்தாலும் பல்வேறு வகையான அலைச்சல் சிரமம் ஏற்பட்டாலும் அவை அனைத்தையும் வெற்றிகரமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய அற்புதமான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்கி கொடுக்கிறார். எனவே மிகப்பெரிய அளவிலான நெருக்கடிகள், காரிய தடைகள் இந்த தருணத்தில் உறுதியாகவே தகர்த்தெறியப்படுவதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களை தேடி வருகிறது. அது மட்டுமல்லாது மனித வாழ்வுல திருமணம் உள்ளிட்ட பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் கைகூட வேண்டும் என்றால் நிச்சயமாக செவ்வாயின் பங்களிப்பு இல்லை என்றால் அது சாத்தியமற்ற ஒன்று என்று சொல்லிவிட முடியும். அந்த வகையில் செவ்வாய் இந்த வேளையில் விரயஸ்தானத்தில் நுழைந்திருப்பதால் சரியாக பயன்படுத்தி கொண்டு தசாபதிகள் வலுவாக இருப்பின் திருமணம் உள்ளிட்ட பல சுப நிகழ்வுகள் நீண்ட நாட்களாக எதிர்பார்க்கக்கூடிய உங்களுக்கு எளிதில் கைகூடும் என்பதை திட்டவட்டமாக உறுதியாக கன்னிராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. அது மட்டுமல்லாது நவ கிரகங்களிலே குரு மற்றும் சனிக்கு அடுத்தபடியாக சிறப்பு பார்வை உண்டு என்று சொன்னால் அது உறுதியாக செவ்வாய் மட்டும் என்று சொல்லிவிட முடியும். அப்படிப்பட்ட செவ்வாய் ஜென்மத்தில் அமர்ந்து நான்கு, ஏழு, எட்டு ஆகிய இடங்களை பார்க்கிறாருங்க. இந்த வகையில் பார்க்கும்போது இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக மூன்று, ஆறு, ஏழு ஆகிய இடங்களை பார்க்க போகிறார். எனவே இந்த தருணத்தில் விரயத்தில் அமர்ந்து மூன்று, ஆறு, ஏழு ஆகிய இடங்களை தனது பார்வையால் வலுப்படுத்தக்கூடிய செவ்வாயின் அமைப்பால் பல்வேறு வகையான பணிகளில் இருக்கக்கூடிய காரிய தடைகள் விலகும், கடன் சார்ந்த நெருக்கடிகள் தானாக விலக போகிறது என்று சொல்லக்கூடிய வகையில் தானாக நடக்க போகும் நல்லதாக அமையக்கூடிய வகையில் குடும்ப வருமானம் உயர்வதால் கடன் சார்ந்த தொல்லைகள் உள்ளிட்ட பொருளாதார நெருக்கடிகள் விலகும், ஆரோக்கிய தொல்லைகள் உறுதியாகவே கட்டுக்குள் இருக்கும். இந்த வேளையில் நினைப்பதை காட்டிலும் எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் அவற்றை வெற்றிகரமாக மாற்றிக்கொள்வதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்க போகிறது. அது மட்டுமல்லாது செவ்வாயின் ஆளுமை அதிகமாக இருக்கக்கூடிய மருத்துவத்துறை, விளையாட்டுத்துறை மற்றும் இந்த தருணத்தில் காவல்துறை, இராணுவம் என பல பணிகளில் இந்த தருணத்தில் மிக பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உறுதியாக சந்திப்பதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கன்னிராசிக்காரர்களை தேடி வருகிறது. மிகப்பெரிய அளவில் இருக்கக்கூடிய தடைகளை கூட சாதுரியமாக அதிரடியாகவும் தடாலடியாகவும் நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உங்களை தேடி வருகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குடும்ப உறவுகளுடன் நேரத்தை பகிர்ந்து கொள்ள முடியவில்லை என்று ஆதங்கப்பட்ட சூழலில் மங்களகாரகனின் அருளால் திருமணம் உள்ளிட்ட பல சுபகாரியங்கள் கைகூடுவதால் உறுதியாகவே குடும்பத்துடன் பல மகிழ்ச்சி நிறைந்த சுப நிகழ்வுகளோடு நேரத்தை செலவு செய்வதோடு மட்டுமல்லாது மிக சிறப்பான மகிழ்ச்சியான நன்மை நிறைந்த வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த வேளையில் உறுதியாக உருவாக்கி கொள்வதற்கான அற்புதமான யோகம் கிடைக்கிறது. எனவே மிகப்பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிரமங்கள் அனைத்தையும் தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாக இந்த வேளையில் கன்னிராசிக்காரர்களை தேடி வருகிறது. அது மட்டுமல்லாது பல்வேறு வகையான பணிகள் ஆமை வேகத்தில் பொறுமையாக நடைபெற்ற சூழலில் நீச்ச நிவர்த்தி பெற்றிருப்பதால் விரைவாகவும் துல்லியமாகவும் நடைபெறும். நினைப்பதை காட்டிலும் உத்தியோக ரீதியாக உங்களுக்கு நெருக்கடிகளையும் தொல்லையையும் கொடுத்து வந்தவர்கள் இடமாறுதலில் செல்வார்கள் அல்லது அவர்களின் மனதில் மாற்றம் ஏற்படுவதால் ஒரு சுமூகமான சூழல் உத்தியோகம் மற்றும் தொழில் ரீதியான பணிகளில் இந்த வேளையில் கிடைக்கிறது. செய்யும் தொழிலே தெய்வம் என்று நேர்மையாகவும் கடினமாகவும் உழைத்து வரக்கூடிய கன்னிராசிக்காரர்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய மத்திய மாநில அரசின் சலுகைகளும் நீங்கள் எதிர்பார்த்து விண்ணப்பித்திருக்கக்கூடிய அரசாங்கம் சார்ந்த விஷயங்களில் வெற்றி உறுதியாக கிடைக்கும். உங்களுடைய திட்டம் எதுவாக இருந்தாலும் அவை மிகப்பெரிய அளவில் சவால் நிறைந்த ஒன்றாக பார்க்கப்பட்டாலும் அவற்றை சுமாட்டாக சிந்தித்து செய்து முடிப்பதற்கான வாய்ப்பும் மிகப்பெரிய அளவில் இந்த தருணத்தில் கன்னிராசிக்காரர்களுக்கு பக்கபலமாக பார்க்கப்படுகிறது. திறமையை வெளிக்கொணர்ந்து மிக சிறப்பான வாய்ப்புகளை உருவாக்கக்கூடிய சந்தர்ப்பம் கன்னிராசிக்காரர்களுக்கு கலைத்துறை சார்ந்த பணிகளில் நிறைவாக கிடைக்கிறது. அரசியல் சதுரங்கத்தில் மிக முக்கியமான நகர்வை ஏற்படுத்தக்கூடிய செவ்வாய் இந்த வேளையில் நம்பிக்கை இழந்த சூழலில் இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரர்களுக்கு நம்பிக்கை அதிகரிப்பதற்கான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்கி கொடுக்கிறார். எந்த ஒரு நிகழ்வாக இருந்தாலும் அதில் இருக்கக்கூடிய சிரமத்தை முற்றிலுமாக களைந்து முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றுகிறார். தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் புதிய விளைநிலம் வாங்குதல், வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்குதல் போன்றவற்றில் வெற்றி கிட்டும். மேலும் கால்நடை வளர்ப்பு போன்றவற்றிலும் நல்ல முன்னேற்றத்தை கன்னிராசிக்காரர்கள் சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக கிடைக்கிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே செவ்வாய்க்கு உகந்த நாளாக பார்க்கக்கூடிய செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகபெருமான் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடை தாமதம் தகர்த்தெறியப்பட்டு தானாக நடக்கப் போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் கன்னிராசிக்காரர்களுடைய வாழ்வில் பல இனிமையான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாக கைகூடும் என்பதில் சந்தேகமே இல்லை.